பட்டிட்டே இருக்குதுங்க.
வேற இங்க இருக்குது கொஞ்சம். ஏதோ நல்ல வேலைங்க. நீங்களாம் சாச்சி பால் ஒரு லிட்டர் கொடுத்துறோம்ட்டாரு.
சரி சரிங்க.
இல்லாட்டி அவன் லைவ்ல இருக்கிறவங்க கிட்டெல்லாம் சாச்சி கொடுக்கலினா. ஆமா, ஒரு தரத்துக்கு நான் எப்ப சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. இத்தனை பேர் சாட்சிக்கு வச்சிருக்கிறேன் நான். நீங்களாம் சாச்சி, அவர் பால் ஒரு லிட்டர் கொடுக்குறேன்ட்டாருங்க.
நான் இங்கே அப்படியே வச்சுக்குவேன்.
அப்படியே ரெக்கார்டு வண்டி வச்சிருப்பேன். நாங்கள் கொடுக்கறன்னு சொல்லிடுங்க. நான் இப்போ உங்கள் கிட்ட காட்டுறேன். செல்லில் சொல்லிட்டீங்கன்னா தான் அழியாது இருக்கு.
பெருசாகிற வரைக்கும் அது கரெக்டா எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்து இருந்ததுன்னா பக்கம் வராது.
பாருங்க எத்தனை வேலை சாக்கில் ஓடுறாருங்கன்னு. அப்புறம் பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவாருங்களா அவரு. காட்டுறதும் இருங்க. இங்கே இருக்கிற பில்லை பூரா பிடிங்காச்சுங்க. வேறு சாக்கு நப்பிட்டாருங்க.
இன்னும் சாக்கு நம்பணும்.
வேறுங்க இங்கே பில்லு கிடக்குது. நீங்கள் செல்லில் சொல்லிட்டீங்கன்னா தான் பால் வாங்குறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. பால் ஒரு லிட்டர் கொடுத்துருவீங்களா?
ஆ, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கொடுத்துருவீங்களா?
டெய்லியும் கொடுத்துட்டே தான் இருக்கிறேங்க.
இத்தனை பேர் சாச்சி சரிங்களா?
ஆமாம். ஆ, சரி.
லைவில் இருக்கிறவங்களாம் சாச்சி. நான் சொல்லலின்னு பொழுது சொல்லிட்டீங்கன்னா நான் செல்லில் காட்டிடுவேன் அத்தனை பேர்த்துக்கிட்ட.
சரி. சரி சரி.
அடுத்த லைவில் அவர் பாலை கொடுக்க மாட்டேன்ட்டாருங்கன்னு சொல்லிடுவேன். கிளம்பி வந்துடுவாங்க. எவிடன்ஸோடு வச்சுருக்கிறேன் நான். நீங்களே சொல்லுங்கள். பார்த்தீங்களா பில்லு ஒரு சாக்கு எடுத்துட்டாரு. பில்லு ஒரு சாக்கு நப்பிட்டார். பாருங்க பாருங்க இந்த காடெல்லாம் கத்திரிக்காடெல்லாம் சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று பில்லு முளைக்காது நிழல் கட்டிக்கு. தம்மா அப்புறம் பேசிக்கலாங்க. வேறுங்க எல்லோரும் பில்லு பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. பில்லு ஓவரு ஓவரு. ஒரு பத்து வருஷமாக வெள்ளம் வண்டாது இருந்துங்களா, விதை மேலே விதை விழுந்துருச்சு இந்த காட்டில். நம்ம இந்த ரெண்டு வருஷமாக தான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறோங்க. அதனால் எந்த கோட்டிலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறதுன்னு தெரியாத வச்சுட்டு இருக்கிறோம். கத்திரிக்காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பில்லு வராது. ஒரு ரெண்டு களை வெட்டி விட்டோம்னா நிழலடி அடிச்சிருச்சுன்னா அப்புறம் அருகு அப்படியே நின்றுக்கும்.
மழை தண்ணி விட்டா வருது, வீணா வருது, இப்பதான் வருது.
காயெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குதுங்க. பாருங்க இவர் தான் நம்ம பார்ட்னரு, மாட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு.
இதுக்குள்ள தண்ணி கட்டி வருது இல்லக்கா.
பாருங்க இதெல்லாம் பாலாக்கீரைங்க.
வருது. இப்போ மழை தண்ணி விட்டாலும் அதுதான்.
இதெல்லாம் ஏதோ நாலு புடி பத்து புடி ஆச்சுங்கன்னா நம்ம அளவுக்கு வீட்டு செலவு போக விற்று போடலாங்க. பார்த்துக்குங்க. இவர் தான்.